Friends, welcome to smart saving tip YouTube channel. நான் இன்றைக்கி வந்து எப்படி நாற்பதாயிரம் வருமானத்தில் வந்து நான் வந்து ஒரு வருஷத்தில் மூணு பவுன் நகையை வந்து சேர்த்தேன் அப்படின்னு தான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். எங்கள் வீட்டு வருமானம் வந்து இப்போ வந்து நாற்பதாயிரம் ரூபாய் தான். என் ஹஸ்பண்ட் மட்டும்தான் சிங்கிள் ஏர்னிங் பர்சன் தான். நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃப். எனக்கு வந்து ஒரு ஏழு வயசில் ஒரு வந்து பொண்ணு வந்து இருக்கா. நான் வந்து போன அக்டோபர்லேருந்து இந்த செப்டம்பருக்குள்ளே மூணு பவுன் நகை வந்து நாற்பதாயிரம் வருமானத்தில் வந்து சேர்த்துட்டேன். இன்றைக்கி தங்க ரேட்டு இன்றைக்கி வந்து பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு தங்க ரேட்டு வந்து பத்தாயிரத்தி நூற்றி எண்பது ரூபா. நம்ம இந்த ரேட்டுக்கு வந்து இருபத்தி நாலு கிராம் போய் கடையில் வாங்கினோம் அப்படின்னா நமக்கு வந்து ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரரூபா வேணும். அது வந்து ஜிஎஸ்டி வேஸ்டேஜ் எதுவுமே இல்லாமல் நம்ம ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் கொடுக்கணும். ப்ளஸ் ஜிஎஸ்டி வேஸ்டேஜ்லாம் போட்டால் கண்டிப்பாக இன்னும் அமௌண்ட் கூட தான் செய்யும். ஆனால் நான் வந்து இந்த அமௌண்ட்டை வந்து இவ்வளோ கொடுக்காம வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் மட்டுமே கொடுத்து மூணு பவுன் நகையை வந்து இப்போ வந்து வாங்க போகிறேன். அது எப்படின்னு தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். எங்கள் வீட்டில் வந்து சிங்கிள் ஏர்னிங் பர்சன் தான். நாற்பதாயிரரூபா தான் அவங்க சம்பாதிக்கிறாங்க. அதில் வந்து நாங்கள் வீட்டு வாடகை மற்ற எல்லாம் கொடுத்தது போக தான் நகைக்கு வந்து சேமிக்கணும். எனக்கு வந்து இந்த சேவிங்ஸ் தான் சொல்கிறதுக்கு வந்து ஒரு நாலேஜ் இருக்குது. ஏன்னா வந்து நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு ஒன்றரை வருஷம் வந்து ஒரு ப்ரைவேட் பேங்க்கில் வந்து கஸ்டமர் சப்போர்ட்டாக வேலை பார்த்தேன். ஸோ அதனால் இந்த சேவிங்ஸ் பற்றி, இந்த பேங்க் லோனு, ஜுவல் லோனு இதெல்லாம் பற்றி எனக்கு கொஞ்சம் நாலேஜ் இருக்குது. அதனால தான் வந்து ஜுவல் வந்து எவ்வளோ சேவிங்ஸில் வந்து இம்பார்ட்டண்ட் அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நான் அந்த லோன் அந்த செக்ஷனையும் நான் பார்த்துருக்கேன். கோல்டு லோன் வந்து எவ்வளோ வந்து மக்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றத நான் பார்த்துருக்கேன். கல்யாணத்தப்போ வந்து நாங்கள் வந்து ரொம்ப லோயர் மிடில் கிளாஸ் தான். நான் கல்யாணத்துக்கு முன்னாடி வேலைக்கு போயிட்டுருந்தேன். அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்ணு பிறந்தக்கப்புறம் நான் வந்து வேலைக்கு போகிறதில்ல, விட்டுட்டேன் வேலையை. ஏன்னா எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தது அந்த வேலை, ப்ரைவேட் ஜாப் வந்து. அதுக்கப்புறம் தான் வந்து கல்யாணம் குழந்தன்னு ஆனதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து நிறைய கடன் வந்துருச்சு. அந்த கடனெல்லாம் இது பண்ணுறதுக்காக நாங்கள் நகையெல்லாம் விற்க வேண்டியதாயிருச்சு. நகையெல்லாம் விற்றுட்டதுனால வந்து எங்ககிட்ட இப்போ பெருசாக நகையே கிடையாது. கையில் காதில் போட்டிருக்கிறது மட்டும்தான் இருக்குது. மற்றபடி நகைன்னு ஒன்றும் பெருசாக இல்லை. ஸோ இந்த வருஷம் வந்து நான் கண்டிப்பாக வந்து பொண்ணுக்கு வந்து ஏழு வயசு ஆயிடுச்சு. ஸோ எப்படியாவது வந்து நகையை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு தான் நாங்கள் இந்த வருஷம் வந்து எங்களோட கடன் எல்லாமே ஓரளவு கிட்டத்தட்ட இப்போ வந்து இந்த ஏழு வருஷத்தில் கல்யாணம் ஆகி எட்டு வருஷத்தில் வந்து அடைஞ்சிருச்சு. ஸோ இனிமேயாவது கொஞ்சம் கொஞ்சம் வந்து நகை சேர்க்கணும் அப்படின்னு தான் முடிவு பண்ணியிருந்தோம். இன்னும் கொஞ்சம் கடன் இருக்குது. கடனை வந்து நம்ம அடைச்சிட்டே இருந்தால் வந்து இந்த சைடு எதுவுமே சேவிங்ஸ் பண்ண முடியாது. ஸோ அதனால் இந்த வருஷம் எப்படியாவது சேவிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து இந்த வருஷம் சேவ் பண்ண ஆரம்பித்தோம். நாங்கள் வச்சிருந்த டார்கெட் வந்து இந்த வருஷம் தீபாவளிக்குள்ளே ஒரு மூணு பவுன் நகை வந்து சேர்த்துடணும் அப்படின்றது. அதுக்காக நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருந்தோம் அப்படின்னா, லெவன் மந்த்ஸ் பிளான் மலபார் கோல்டில் வந்து போட்டிருந்தோம். இது வந்து ஆக்சுவலி நாங்கள் நிறையா கடையில் வந்து விசாரித்தோம். அதில் வந்து டிசைன்ஸு, பர்சன்டேஜு, அதுக்கப்புறம் வேஸ்டேஜு இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எங்களுக்கு எனக்கு கொஞ்சம் மலபார் கோல்டு வந்து ஓகேவாக பட்டுச்சு. ஏன்னா நாங்கள் என் ஃப்ரெண்டு கூட ஒருக்கா வந்து நகை எடுக்க வந்து அங்கே போயிருந்தோம். அவங்க நகை எடுக்கும்போது அப்போ பார்த்தப்போ மலபார் கோல்டில் வந்து நிறைய நல்ல டிசைன்ஸ் இருந்தது. அப்புறம் வந்து அங்கே கஸ்டமர் சர்வீஸ் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அப்போ நாங்கள் போயிருந்தப்போ தான் அவங்க வந்து ஆக்சுவலி தீபாவளிக்கு வந்து நகை எடுத்தாங்க. அப்போ நான் போயிருந்தப்போ தான் இந்த பிளானை பற்றி விசாரித்தோம். இந்த லெவன் மந்த்ஸ் பிளான் வந்து அதை பற்றி விசாரிச்சுட்டு அது எங்களுக்கு ஓகேவாக இருந்ததுனால வந்து நாங்கள் வந்து அதில் சேர்ந்துட்டோம். அப்போது நாங்கள் வந்து சேர்ந்த அன்னைக்கு வந்து பத் பத்தாவது மாதம் ஒன்றாந்தேதி, அதாவது அக்டோபர் ஒன்றாந்தேதி வந்து நாங்கள் வந்து அந்த லெவன் மந்த் பிளானில் வந்து ஜாயின் பண்ணோம். அப்போது அன்னைக்கு வந்து போன ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து தங்கம் வந்து ஏழாயிரத்தி ஐம்பது ரூபா தான். பாருங்கள், இந்த வருஷம் வந்து அதே அக்டோபர் மாதம் இன்னும் வரல, அதுக்குள்ளே தங்க ரேட் வந்து பத்தாயிரத்துக்கிட்ட போயிடுச்சு. ஸோ ஒரு வருஷத்தில் வந்து மூவாயிரம் வந்து கூடியிருக்கு. ஸோ வந்து அப்போ வந்து நாங்கள் ஏழாயிரத்தி ஐம்பது ரூபாயில் வந்து ஜாயின் பண்ணோம். இந்த கோல்டு ஸ்கீம்ஸை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சொல்லுங்கள் கமெண்ட்டில். நான் அதை பற்றி தனியாக வந்து ஒரு வீடியோ வந்து போடுறேன். இப்போ வந்து நாங்கள் எப்படி சேவ் பண்ணோம் அப்படின்னு மட்டும் சொல்கிறேன். இந்த லெவன் மந்த்ஸ் பிளான் எப்படி அப்படின்னா, நம்ம வந்து பத்தாயிரரூபா கட்டணும், லெவன் மந்த்ஸ் கட்டணும், அவ்வளோதான். அதாவது ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபா நாங்கள் வந்து கட்டணும். அந்த ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தை கட்டணும் அப்படின்னா அது வந்து மாதம் மாதம் கட்டணும் அப்படின்னு கிடையாது. மொத்தமாக அந்த அமௌண்ட் கட்டணும். அது வந்து நம்ம எப்போ வேணாலும் கட்டிக்கலாம். ஒரு மாதம் வந்து ரெண்டு அமௌண்ட்டாகவும் கட்டலாம். ஒரு மாதம் வந்து நம்மக்கிட்ட அமௌண்ட் இல்லை அப்படின்னா அதை வந்து அடுத்த மாதம் கூட கட்டலாம். அந்த மாதிரி தான். இப்போ இன்றைக்கி வந்து தங்க ரேட் கம்மியாக இருக்குது அப்படின்னா நம்ம இன்றைக்கி வந்து அந்த பத்தாயிரத்தை பே பண்ணிடலாம். நாளைக்கு வந்து கொஞ்சம் வேளை நமக்கு வந்து அமௌண்ட் வந்து கூட வரும் அப்படின்னா நம்ம ரெண்டு மாதத்துக்குரியதாக சேர்த்தும் பே பண்ணலாம். இதை பற்றி வேணுன்னா சொல்லுங்கள், நான் தனியாக அதை பற்றி ஒரு வீடியோ போடுறேன். அந்த மாதிரி தான் ஒரு பிளானில் வந்து நாங்கள் வந்து ஜாயின் பண்ணியிருந்தோம். மொத்தம் வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபா மொத்தமாக அமௌண்ட்டு. மாதம் மாதம் வந்து பத்தாயிரரூபா கட்டுறதா வந்து நாங்கள் வந்து லெவன் மந்த் பிளானில் வந்து ஜாயின் பண்ணியிருந்தோம். எப்படின்னா அக்டோபர்லேருந்து ஆகஸ்ட் வரைய வந்து நாங்கள் கட்டணும், பதினோரு மாதம் கட்டணும். செப்டம்பர் வந்து எங்களுக்கு வந்து இந்த மாதம் வந்து மெச்சூரிட்டி வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் பிளான் வந்து போட்டிருந்தோம். நாங்கள் வந்து ஜாயின் பண்ணும்போது வந்து தேதி வந்து ஒன்று பத்து தான் நாங்கள் ஜாயின் பண்ணோம்.
இது வந்து சும்மா ஒன்றாந்தேதி பத்தாவது மாதம் கரெக்டாக ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஒன்று பத்து வந்து ஜாயின் பண்ணோம். அன்னைக்கு வந்து தங்கத்தோட ரேட்டு வந்து ஏழாயிரத்தி ஐம்பது ரூபா. நாங்கள் அன்றைக்கே அமௌண்ட்டை வந்து கட்டிட்டு தான் வந்து நாங்கள் வந்து அந்த பாஸ்புக் அதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். அன்னைக்கு வந்து தங்கத்தோட ரேட்டு வந்து ஏழாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு எங்களோட கிராம், அதாவது இது எப்படின்னா இந்த பிளான் வந்து நம்ம வந்து கொடுக்குற அமௌண்ட்டுக்கு அன்னைக்கு தங்க ரேட் எவ்வளவோ அதுக்கு தங்கமாக வந்து அவங்க வந்து அதில் வந்து என்ட்ரோல் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த பத்தாயிரத்துக்கு அன்னைக்கு ரேட்டுக்கு வந்து எங்களுக்கு வந்து என்ட்ரோல் ஆனது வந்து ஒரு கிராமும் நானூற்றி பதினெட்டு மில்லியும் வந்து எங்களுக்கு என்ட்ரோல் ஆகிருந்தது. ஃபஸ்ட்டு நாங்கள் இதை கொடுத்து தான் பே பண்ணிவிட்டு நாங்கள் வந்து வந்தோம். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்டுக்கு வந்து எப்பயுமே மாதத்தில் வந்து ஏழாந்தேதி தான் வந்து சம்பளம் வந்து போடுவாங்க. நிறைய பேர் வந்து அப்படி தான் நினைக்கிறேன். ஏழாந்தேதி வந்து சம்பளம் போடுவாங்க. போட்ட உடனே அன்னைக்கு மொதல் இதை வந்து நாங்கள் ஒன்றாந்தேதி கட்டிட்டோம். அடுத்து சம்பளம் போட்ட அன்னைக்கு வந்து நான் வந்து பத்தாயிரரூபா கட்டினேன். அதுக்கு வந்து நமக்கு வந்து ஆப் இருக்குது, நம்ம வந்து நேராக போய் கட்ட தேவையில்லை, நம்ம வந்து ஆப்லேயே வந்து அதை வந்து நம்ம கட்டிக்கலாம். ஸோ நான் ஆப்லேயே கட்டிட்டேன். என் ஹஸ்பண்ட் வந்து சம்பளத்தை வந்து என்கிட்ட தான் கொடுப்பாங்க. ஸோ நான் வந்து அன்னைக்கு ரேட் பார்த்தேன். அன்னைக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் தெரிஞ்சுது. ஏழாயிரத்தி நூறுரூபா இருந்தது அன்னைக்கு ரேட்டு. நான் வந்து அதில் என்ரோல் பண்ணிட்டேன். அன்னைக்கு வந்து எனக்கு தக தங்க நகை வந்து ஒரு லட்சத்தி சாரி ஒரு ஒரு கிராமும் நானூற்றி எட்டு மில்லியும் வந்து எனக்கு வந்து அன்னைக்கு வந்து என்ரோல் ஆச்சு. இது வந்து நான் பத்தாவது மாதம் சம்பளம் வந்தோடனே போட்டது. அடுத்தது பதினோராவது மாதம் போன வருஷம் வந்து தீபாவளி வந்து முப்பதாந்தேதி வந்து வந்தது, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அக்டோபர் முப்பது வந்து தீபாவளி வந்து வந்தது. அதுக்கு வந்து என்ன அப்படின்னா என் ஹஸ்பண்டுக்கு வந்து போனஸ் கொடுப்பாங்க. ஒரு மாதத்துக்கு போனஸ் வந்து தீபாவளி டைம் வந்து கொடுப்பாங்க. நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா நாற்பதாயிரரூபா வரும் எங்களுக்கு போனஸு. நாங்கள் எப்பயுமே ஏதாவது பொருள் வாங்குறது இல்லை கடன் அடைக்கிறது அந்த மாதிரி பண்ணிடுவோம். ஆனால் இந்த வருஷம் வந்து இல்லை, நம்ம நகையை பார்க்கலாம், நகை வந்து எப்படியாவது வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்ததுனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ஒரு இரு ஒரு முப்பதாயிரத்தை வந்து எடுத்து நான் வந்து இந்த சீட்டில் வந்து கட்டிட்டேன். இங்கே இதில் வந்து எப்படினாலும் கட்டலாம் அப்படின்றதுனால வந்து நான் சீட்டில் வந்து இதில் கட்டிட்டேன். முப்பதாயிரம் கட்டிட்டு பத்தாயிரத்தை மட்டும் தான் நாங்கள் அந்த வருஷம் வந்து தீபாவளி செலவுக்கு அதுக்கு வச்சுக்கிட்டோம். வச்சப்போ வந்து என்னென்னா முப்பதாயிரத்தை நாங்கள் கட்டினப்போ தொடர்ச்சியாக வந்து அந்த மாதம் தீபாவளி போனஸ் வந்து முப்பதாந்தேதிக்கு முன்னாடியே வந்துருச்சு. தீபாவளிலாம் கொண்டாடி முடிச்சுட்டு அங்கே காசுலாம் கொடுப்பாங்க பெரியவங்கெல்லாம். அந்த காசெல்லாம் சேர்த்து வந்து நான் ஒரு முப்பதாயிரம் வந்து கட்டிட்டேன். ஒன்றாந்தேதி நவம்பர் மாதம் கட்டினேன். அன்னைக்கு வந்து தங்க ரேட் எப் எவ்வளோ அப்படின்னா ஏழாயிரத்தி முந்நூற்றி எழுபது ரூபா இருந்துச்சு. ஸோ நான் முப்பதாயிரம் கட்டினேன். எனக்கு வந்து ஒன்று புள்ளி மூணு அஞ்சு ஆறு அது வந்து மூணு தடவையாக வந்து வரவாச்சு. அப்போ வந்து மொத்தமாக எனக்கு வந்து மூணு புள்ளி நாலு சம்திங் வந்து எனக்கு வந்து தங்கமாக வந்து ஏறுச்சு. இது வந்து போனஸ் வந்தக்கப்புறம் வந்து நான் வந்து வேறு எந்த செலவும் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து எங்களோட ட்ரெஸ்ஸோட செலவு மற்ற எல்லா செலவையும் ரொம்ப சுருக்கிட்டு நாங்கள் வந்து இதை வந்து சேவ் பண்ணோம். இது வந்து எங்களுக்கு வந்து இப்போ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி நாங்கள் வந்து ஒரே டைமில் வந்து போனஸை வந்து இப்போ போட்டதுனால நியர்லி வந்து இப்போ எங்களுக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரரூபா வந்து கோல்டில் வந்து சேவ் பண்ணுற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் அந்த மாதமே நவம்பரில் வந்து ஒரு இது வரும்ல சம்பளம், அதில் வந்து நாங்கள் வந்து போட்டோம். ஆனால் வந்து ஏழாந்தேதி போடல. நான் வந்து அன்றைக்கி கொஞ்சம் வந்து ஏற்கனவே வேறு முப்பதாயிரம் இதில் போட்டதுனால எங்களுக்கு கொஞ்சம் டைட்டாகவே இருந்தது. ஸோ நான் கொஞ்சம் பார்த்துட்டே இருந்தேன் மற்ற செலவுலாம். அப்போ வந்து பதினாலாந்தேதி நவம்பர் மாதம் வந்து போன வருஷம் வந்து திடீர்னு வந்து தங்க ரேட் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதாவது ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபா அந்த மாதிரி வந்துருச்சு. ஸோ அப்போ நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, நம்ம வந்து எப்படியாவது வந்து ரொம்ப இது பண்ணி நம்ம இந்த ஆறாயிரத் ஆறாயிரத்தி ஒம்பதாயிரத்தி மு முப்பத்தஞ்சு ரூபாய் நம்ம கட்டிட்டோம் அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து அப்போ தங்க ரேட் குறையவே இல்லை. ஏன்னா நான் முன்னாடி கட்டினது வந்து ஏழாயிரத்தி முந்நூறுரூபா சில்லற நான் கட்டியிருந்தேன், அந்த ரேட்டுக்கு வந்து கட்டியிருந்தேன். இப்போ வந்து கிட்டத்தட்ட நானூறுரூபா வந்து தங்க ரேட்டு குறைஞ்சிது. ஸோ அப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஸோ அந்த மாதம் கட்ட வேண்டிய அந்த அமௌண்ட்டை வந்து பத்தாயிரத்தை வந்து கட்டிட்டேன். அப்புறம் வந்து நாங்கள் வந்து எமர்ஜென்சிக்குன்னு வந்து ஒரு பத்தாயிரரூபா வந்து எப்போயுமே அக்கௌண்ட்டில் வச்சுருப்போம். ஏன்னா குழந்தைங்க வயசானவங்க இருக்கிறதுனால மெடிக்கல்ஸ்க்கு ஏதாவது தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அது வச்சுருப்பேன். அந்த அமௌண்ட்டையும் எடுத்து நான் இதில் கட்டிட்டேன். ஏன்னா தங்க ரேட் வந்து ரொம்ப குறையுது, இதை விட்டுட்டா நமக்கு வந்து அடுத்து கூடத்தான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து நான் வந்து குறைச்சி உடனே வந்து அந்த அமௌண்ட் எடுத்து நான் இதில் கட்டிட்டேன். கட்டிட்டு ஆனால் அதுக்கப்புறம் வந்து அதை நான் மெடிக்கல்ஸ்க்கு சேர்த்துட்டேன். ஏன்னா சேர்க்கணும் கண்டிப்பாக வந்து அந்த எமர்ஜென்சிலாம் நமக்கு அமௌண்ட் வேணும். அதனால் பத்தாயிரரூபா நான் எப்போயுமே அக்கௌண்ட்டில் வந்து வச்சுருப்பேன், வேறு ஒரு அக்கௌண்ட்டில். அப்படி வந்து நான் ரெண்டு பத்தாயிரம் பத்தாயிரம் வந்து அப்போ கட்டினேன். அந்த அமௌண்ட் வந்து குறைஞ்சப்ப கட்டினேன். இது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது அந்த அமௌண்ட் எடுத்து கட்டுறது. பட் ஆனால் தங்கம் குறைஞ்சிதே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கட்டினேன். அப்போ வந்து எனக்கு கிடச்சது வந்து அப்போ தான் எனக்கு வந்து இருக்கிறதுலே வந்து நல்ல கிராம் வந்து கிடச்சிது, ஒன்று புள்ளி நாலு நாலு மூணு கிடச்சிது. அதுக்கப்புறம் வந்து அடுத்த மாதம் டிசம்பரில் எப்பயும் போல் வந்து ஏழாந்தேதி சம்பளம் போட்ட உடனே நான் வந்து கட்டினேன். அன்னைக்கு வந்து ரேட்டு வந்து ஏழாயிரத்தி நூற்றி பதினஞ்சு ரூபா இருந்தது. ஏன்னா அப்போ குறைஞ்சி திரும்ப கொஞ்சம் கொஞ்சமாக தான் கூட்டிகிட்டு இருந்தது. அப்போ வந்து அதை வந்து நான் போட்டப்போ ஒன்று புள்ளி நாலு ஜீரோ அஞ்சு கிராம் வந்து என்னால் சேர்க்க முடிஞ்சுது. அடுத்து வந்து அடுத்த வருஷம் இந்த வருஷம் வந்துருச்சு. அன்னைக்கு வந்து ஜனவரி மாதம் வந்து நான் வந்து கட்டினப்போ வந்து இந்த தங்க ரேட்டு வந்து ஏழாயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு ரூபா இருந்தது.
அன்னைக்கு வந்து ஒன்று புள்ளி மூணு எட்டு ஆறு வந்து கிடச்சிது. அதுக்கப்புறம் இது வந்து பொங்கல். பொங்கலுக்கு வந்து நாங்கள் வந்து சென்டிமெண்ட்டாகவே என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஏதாவது ஒரு பொருளோ ஏதாவது ஒன்று வந்து எடுக்கணும் அப்படின்னு வந்து நாங்கள் எப்பயுமே நினப்போம். அது என்னமோ சென்டிமெண்ட்டாக எங்களுக்கு வந்து உண்டு. தீபாவளிக்கு தீபாவளிக்கு வந்து எடுக்கிறதோட நாங்கள் வந்து பொங்கலுக்கு வந்து எப்பயுமே எடுப்போம். ஸோ வந்து நாங்கள் என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா, என் ஹஸ்பண்டுக்கு வந்து பொங்கலுக்கு வந்து பாதி மாதம் வந்து போனஸ் கொடுப்பாங்க. அதாவது நாற்பதாயிரரூபா சம்பளம் அப்படின்னா இருபதாயிரம் வந்து போனஸ் கொடுப்பாங்க. நாங்கள் எப்பயுமே அந்த இருபதாயிரத்துக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, யாருக்காவது வந்து கொடுக்குறது, ஏதாவது தானம் பண்ணுறது, இல்லை ஏதாவது முக்கியமான பொருள் வாங்கி வைக்கிறது, அந்த மாதிரிலாம் நாங்கள் வந்து பண்ணுவோம். அது வந்து இந்த வருஷம் நான் என்ன பண்ணேன்னா, அது வந்து அந்த மாதிரி பண்ண வேணாம், தானம் ப தானம் பண்ணுறது மட்டும் மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு பொருளாக நாங்கள் வந்துட்டு எதுவுமே வாங்கலை. அதுக்கு பதிலாக எக்ஸ்ட்ரா வந்து ஒரு இருபதாயிரம் வந்து எங்களுக்கு வந்து போனஸ் வந்து வந்தது. அதில் பத்தாயிரம் வந்து எல்லாேருக்கும் வெளியில் வந்து இல்லாதவங்களுக்கு கொடுத்துட்டு பத்தாயிரத்தை வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா இதில் வந்து போட்டுட்டேன். பொங்கலுக்கு நாங்கள் வந்து வேறு பெருசாக வந்து எதுவுமே பண்ணலை. இந்த மாதிரி பண்ணுறது வந்து எங்களுக்கு எப்பயுமே வருஷம் வருஷம் வந்து சந்தோஷமாக இருக்கும். கடன் மற்ற எதுவுமே இருந்தாலுமே இந்த மாதிரி மற்றவங்களுக்கு கொடுக்குறது வந்து எங்களுக்கு எப்பயுமே சந்தோஷத்தை கொடுக்குறதுனால எங்களுக்கு வந்து பொங்கலுக்கு வர்ற அந்த பாதி போனஸில் வந்து நாங்கள் வருஷம் வருஷம் அதை பண்ணிட்டு தான் இருக்கோம். இந்த வருஷம் வந்து அதில் ஒரு பத்தாயிரத்தை வந்து நான் அந்த கோல்டுக்காக வந்து கொடுத்துட்டேன். அப்போ நாங்கள் அன்னைக்கு கொடுக்கும்போது வந்து ஏழாயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு ரூபா. ஸோ அப்போ அன்னைக்கு ரேட்டு வந்து படி எங்களுக்கு கிடச்ச கிராம் வந்து ஒன்று புள்ளி மூணு எட்டு ஆறு. அடுத்தது அடுத்து ரெண்டாவது மாதம் பிப்ரவரி. பிப்ரவரியில் வந்து ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கூடிருச்சு. ஏழாயிரத்தி எழுநூற்றி அஞ்சு ரூபா ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா ஒன்றாவது மாதத்துலேருந்து ரெண்டாவது மாதம் வர்றதுக்குள்ளேயும் கட் கிட்டத்தட்ட ஐநூறுரூபா வந்து அந்த டைம் வந்து கூடிருச்சு. அது வந்து அந்த அப்போ வந்து ட்ரம்ப் வந்து பதவி ஏற்றிருந்த டைம் வந்து கொஞ்சம் அவர் நிறையா ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணிகிட்டு இருந்ததுனாலயா நினைக்கிறேன், அந்த டைம் வந்து ரொம்ப தங்கம் ரேட் வந்து கூடிடுச்சு. கூடினப்போ வந்து அன்னைக்கு வந்து ஒன்று புள்ளி ரெண்டு ஒம்பது ஏழு தான் எங்களால் வந்து அன்னைக்கு கிராம் படி இது பண்ண முடிஞ்சுது. பார்த்திங்கன்னா இப்போவே வந்து நாங்கள் வந்து பதினோரு இது கிராம் வந்து பதினோரு மாதத்துக்குரியதை வந்து கட்டிட்டோம். அதாவது ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபா வந்து நாங்கள் வந்து கட்டிட்டோம். இது என்ன அப்படின்னா, இது வந்து எங்களுக்கு ஆக்சுவலி முடியறது வந்து ஆகஸ்ட்டில் தான். ஆனால் நான் வந்து கிட்டத்தட்ட பிப்ரவரியிலே வந்து என்னோடய அமௌண்ட்டை ஃபுல்லாகவே அதை நான் கட்டி எனக்கு வந்து முடிஞ்சிடுச்சு அமௌண்ட்டு வந்து. எப்படி அப்படின்னா, நான் வந்து போனஸ் வந்து வந்தப்போ ஒரு மூணு தடவை வந்தப்போ அந்த ஒரு டைம் வந்து ஒரு மூணு வந்து எக்ஸ்ட்ரா கட்டினேன். அது தவிர்த்து வந்து அமௌண்ட்டு வந்து குறைஞ்சப்போ வந்து ஒரு தடவை ஒன்று எக்ஸ்ட்ரா கட்டினேன். அப்புறம் பொங்கல் டைம் வந்து ஒன்று எக்ஸ்ட்ரா கட்டினேன். ஸோ அந்த வந்து இந்த மாதிரி ஒரு அஞ்சு தடவை வந்து நான் அமௌண்ட்டை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கட்டிகிட்டே இருந்ததுனால வந்து என்னால் வந்து ஆறு மாதத்துலேயே வந்து முடிக்க முடிஞ்சிருச்சு. முடிச்சிட்டேன். அப்போ வந்து என்னால் சேவ் பண்ண முடிஞ்சது வந்து பதினஞ்சு கிராமும் இரநூத்தி ஐம்பத்தி நாலு அந்த மில்லி அவ்வளோதான் வந்து என்னால் வந்து அப்போ வந்து சேவ் பண்ண முடிஞ்சிருந்தது. ஸோ ஆனால் எங்களுக்கு வந்து இருந்தது வந்து ஆகஸ்ட் வரைய இருந்தது. ஆனால் அந்த ஆப்பில் சேவ் பண்ண முடியாது. அப்போ நான் வந்து என்ன நினச்சேன் அப்படின்னா, நம்ம யூஸ்வலாக கட்ட வேண்டிய அந்த பத்தாயிரத்துக்கு வந்து நம்ம வந்து ஒன்று கிராமில் வந்து நகையாக வாங்கி வச்சிடலாம், அப்படி இல்லை அப்படின்னா போய் காயினாக வந்து வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருந்தேன். நான் அப்போ பார்த்தது தான் வந்து டிஜி கோல்டு ஆப் வந்து தெரியும்னு நினைக்கிறேன் எல்லாத்துக்குமே. டிஜி கோல்டு ஆப்புன்னு ஒரு ஆப் வந்து இருக்குது. அதில் தான் நான் ஆக்சுவலி சேவ் பண்ணியிருந்தேன். அதை பற்றி டீட்டெயில் வேணாலும் சொல்லுங்கள். அதில் வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம மாதம் மாதம் வந்து கையில் அமௌண்ட் இருந்தது அப்படின்னா நம்ம அதில் வந்து கட்டிகிட்டே வரலாம். அதில் கொஞ்சம் பர்சன்டேஜில் வந்து பெனிஃபிட்டும் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஐநூறுரூபாயாக இருந்தாலும் நூறுரூபாயாக இருந்தாலுமே போடலாம். நூறுரூபாயிலேருந்து எவ்வளோ நாளும் வரைய போடலாம். அன்றைக்குரிய ரேட்டுக்குரியது வந்து நமக்கு வந்து பணமாக வந்து வர்ற மாதிரி இருக்கும். அது வந்து டிஜி கோல்டுன்னு சொல்லிட்டு அதை பற்றி வேணும்னா சொல்லுங்கள், நான் அடுத்த ஒரு வீடியோ போடுறேன். அப்படி தான் வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, மார்ச்லேருந்து செப்டம்பர் வரைய வந்து நான் அந்த மாதிரி டிஜி கோல்டில் வந்து அந்த பத்தாயிரரூபா பத்தாயிரரூபாயா போட்டுகிட்டே வந்தேன். என்ன பண்ணுவேன்னா, ஒரேடியாக பத்தாயிரரூபாயா போட மாட்டேன். அந்த ஏழாந்தேதி சம்பளம் வரும்போது தங்க ரேட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்பேன். கொஞ்சம் கூடி இருந்ததுன்னா அன்றைக்கே நான் பத்தாயிரத்தை கட்டிடுவேன். இல்லை அன்றைக்கி கொஞ்சம் குறைஞ்சி குறையல, கூடி ரொம்ப கூடி இருக்குது, நாளைக்கு குறையும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் பார்த்துட்டு ரெண்டு நாள் கழிச்சு கட்டுவேன். அந்த மாதிரி வந்து பத்தாயிரம் கட்டினேன். அது வந்து எப்படின்னா, அதில் வந்து நமக்கு வந்து டிஜி கோல்ட்லேயே வந்து நம்ம எவ்வளோ கிராம் வந்து சேவ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். நான் அப்படியே ஒவ்வொரு மாதமும், அதாவது month March, April, May, June, July, August, September, இந்த ஏழு மாதமும் வந்து நான் பத்தாயிரரூபா போட்டேன் அன்னைக்குரிய ரேட்டுக்கு. அதில் வந்து நான் எப்படி பார்த்துக்கிட்டேன் அப்படின்னா, ஒன்று புள்ளி அதாவது ஒரு கிராமும் இரநூறு மில்லியும் இருக்கிற மாதிரி நான் கணக்கு பண்ணேன். ஏன்னா அப்போ தான் வந்து மொத்தம் பார்க்கும்போது வந்து இந்த பதினஞ்சு கிராமோட இதையும் சேர்த்து நம்ம வாங்கும்போது வந்து இருபத்தி நாலு கிராம் வந்து மூணு பவுன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அதை பார்த்தேன். பார்த்துட்டு ஒன்று புள்ளி ரெண்டு அந்த மாதிரி பார்த்தேன். ஒவ்வொரு மாதமும் நான் அதுக்கு வர்ற மாதிரி வந்து நான் அமௌண்ட் வந்து அதில் போட்டுகிட்டே வந்தேன். மொதல் மாதம் வந்து பத்தாயிரம் எனக்கு கட்ட வரல. ஏன்னா அப்போ வந்து தங்க ரேட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது, எட்டாயிரத்தி அந்த மாதிரி தான் இருந்ததுனால வந்து எனக்கு ஒன்று புள்ளி ரெண்டு வந்து வர்றதுக்கு வந்து ஒம்பதாயிரரூபா கட்டினாலே என்னால் ஒன்று புள்ளி ரெண்டுக்கு வர முடிஞ்சுது. ஆனால் நான் ஒரு ஃபிக்ஸ்டு அமௌண்ட்டு மாதிரி வச்சுக்கிட்டேன், ஒன்று புள்ளி ரெண்டு கிராம் வந்து நம்ம எப்போயுமே மாதம் மாதம் வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் போன மாதம் அப்படின்னா பார்க்கும்போது, ஏன்னா இப்போ வந்து ஒரு கிராமே வந்து இந்த மாதம் வந்து பத்தாயிரரூபா ஆயிடுச்சு. ஸோ அப்போ நான் வந்து வெறும் பத்தாயிரம் கட்டினா எனக்கு ஒரு கிராம் தான் வரணும். ஸோ இரநூறு ஒன்று புள்ளி ரெண்டு வேணும். ஸோ அப்போ இரநூறு மில்லி வேணும் அப்படின்னா நான் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அமௌண்ட் கொடுக்குற மாதிரி இருந்தது. நம்ம ஒரு மாதம் வந்து அந்த மாதிரி குறைச்சிட்டு அடுத்த மாதம் கூட்டுற மாதிரி நான் பார்த்துக்கிட்டேன்.
ஸோ அப்படி பார்க்கும்போது ஒன்று புள்ளி ரெண்டு இன்ட்டு ஏழு மாதம் நான் கட்டினப்போ எனக்கு வந்து அந்த டிஜி கோல்டில் வந்து எட்டு புள்ளி நாலு கிராம்ஸ் வந்தது. நான் பெனிஃபிட் எதையுமே ஆட் பண்ணாமல் வெறும் கிராம்ஸை மட்டும் சொல்கிறேன். எட்டு புள்ளி நாலு கிராம்ஸ் வந்து எனக்கு வந்து வந்தது. அதை வச்சுட்டு இப்போ நான் வந்து இந்த வருஷம் வாங்க போகிறேன். எனக்கு ஆக்சுவலி டிஜி கோல்டு வந்து முடியறதுக்கு வந்து இன்னும் டைம் இருக்குது. ஆனால் நான் வந்து அதுக்கு முன்னாடியே தான் எடுக்க போகிறேன். எனக்கு வந்து பெனிஃபிட் கிடைக்காது. ஏன்னா நான் இப்போது இந்த மலபாரில் வந்து முடியறது வந்து நான் செப்டம்பரில் வாங்கணும். அப்போ தான் வந்து எனக்கு வந்து அங்கே பர்சன்டேஜ் வந்து வேஸ்டேஜ் வந்து கிடைக்கும். ஸோ அதனால் வந்து அதை நான் பார்த்துட்டு இந்த பெனிஃபிட் வந்து பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இதுலேருந்து அமௌண்ட்டை கிராமாக வந்து வாங்கிட்டு அந்த கிராமை கொண்டு போய் மலபாரில் கொடுத்து நான் மொத்தமாக வந்து நகை வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். நான் வந்து சேர்த்தது வந்து அந்த அந்த ஆப்பில் வந்து மலபாரில் வந்து சேர்த்தது வந்து பதினஞ்சு கிராமும் இரநூத்தி ஐம்பத்தி நாலு மில்லியும். நான் இங்கே வந்து தனியாக என்னோடய இதில் வந்து நான் சேவ் பண்ணது வந்து எட்டு கிராம் நானூறு மில்லி அந்த மாதிரி சேவ் பண்ணியிருந்தேன். மொத்தம் இப்போ வந்து எனக்கு பார்க்கும்போது இருபத்தி மூணு கிராம் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு மில்லி வந்து எனக்கு வந்து ஆக்சுவலி கிடச்சிருச்சு. இதில் வந்து அந்த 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 மலபார் கோல்டில் கொடுத்துருந்தது வந்து என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து இப்போ வேஸ்டேஜ் வந்து கிடையாது. எப்படின்னா பதினாலு பர்சன்டேஜ் வரையும் இருக்கிற நகைகளுக்கு வந்து வேஸ்டேஜ் கிடையாது அப்படின்ற மாதிரி தான் அவங்க வந்து அங்கே கொடுத்துருந்தாங்க. ஸோ நாங்கள் அங்கே பார்க்கும்போது மேக்ஸிமம் எல்லா நகைகளுமே வந்து பதினாலு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ்குள்ளே தான் இருந்தது. நான் என்ன பண்ணணும்னா இப்போ வந்து இருபத்தி மூணு கிராமுக்கு வந்து நான் வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம். நான் இப்போ கையிலேருந்து போடுற இந்த எட்டு புள்ளி நாலு கிராமுக்கு நான் வேஸ்டேஜ் கொடுத்து தான் ஆகணும். ஆனால் மொத்தமாக பார்க்கும்போது வந்து அது அந்த அளவுக்கு வராது. நம்ம கையிலேருந்து ஆனால் கொடுக்கணும். இருபத்தி மூணு கிராம் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு வந்து ஆக்சுவலி நான் வந்து இப்போ வந்து எடுக்கிறதுக்கு வந்து இப்போ நான் கையில் வச்சுருக்கிறது. இப்போது இன்றைக்கி ரேட்டு படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா பத்தாயிரத்தி நூற்றி எண்பது ரூபா. இந்த இருபத்தி மூணு கிராமே வந்து நான் எடுக்கணும் அப்படின்னா நான் வந்து எவ்வளோ கட்டணும் அப்படின்னா இன்றைக்கி ரேட்டு படி ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா வந்து நான் கட்டணும். கட்டினா தான் இன்றைக்கி வேஸ்டேஜ் இல்லாமல் நான் வந்து போய் எடுக்க முடியும், நான் நகை எடுக்க முடியும். வேஸ்டேஜை வந்து நம்ம சேர்த்தோம் அப்படின்னா வந்து கூட தான் வரும். இப்போ நான் இந்த பிளான்லையும் அப்புறம் நானாக கொஞ்சம் என்னால் முடிஞ்சதை வந்து நான் போட்டு பண்ணதுனால வந்து என்னால் எவ்வளோ சேவ் சேவ் பண்ண முடிஞ்சுது அப்படின்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபா வந்து அந்த மலபார் கோல்டு பிளானில் வந்து நான் வந்து சேவ் பண்ணது. அப்புறம் எழுபதாயிரம் வந்து அந்த ஏழு மாதம் நானாக என்னோடய இதுலேருந்து போட்டது. ரெண்டையும் சேர்த்து என்னால் வந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரரூபா தான் நான் வந்து இப்போது இந்த இருபத்தி மூணு கிராமுக்கு வந்து நான் கட்டினது வந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரரூபா தான். அதை மட்டும்தான் நான் வந்து கட்டி இன்றைக்கி வந்து இருபத்தி மூணாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி நாலு ரூபாய்க்கு வந்து நான் வந்து எடுக்க போகிறேன். மொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா நான் வந்து வெறும் ஒரு லட்சத்தி எண்பதாயிரரூபா நான் வந்து இன்றைக்கி வெறும் ஒரு லட்சத்தி எண்பதாயிரரூபா மட்டும்தான் கட்டியிருக்கேன். ஆனால் வந்து இன்றைக்கி ரேட்டு படி நான் வாங்கியிருந்தேன் அப்படின்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா வந்து எனக்கு வந்து வந்திருக்கும். ஸோ எனக்கு வந்து இப்போ லாபம்னு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட வந்து அறுபதாயிரரூபா வந்து லாபம். ஆனால் வந்து நான் ஐம்பதாயிரரூபா தான் போட்டிருக்கேன். ஏன்னா நான் இப்போது இந்த எட்டு கிராமுக்கு நான் எடுக்கும்போது எப்படியும் வந்து ஒரு கிராமுக்குரிய வேஸ்டேஜ் போடுவாங்க அங்கே. நான் அந்த வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எப்படி அது வந்து ஒரு பத்தாயிரரூபா வந்துடும். ஸோ நான் அதை கழிச்சிட்டு நான் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இப்போ வந்து நான் அந்த அமௌண்ட்டு வந்து கட்டினது வந்து கம் கட்டினதுக்கும் இன்றைக்கி இருக்க ரேட்டுக்கும் பார்த்தோம் அப்படின்னா வேஸ்டேஜ்லாம் இல்லாமல் வேஸ்டேஜ் சேர்க்காம மட்டுமே எனக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரரூபா வந்து லாபம் வந்திருக்கு. இது வந்து பொதுவாகவே வந்து எல்லாருக்குமே தெரியும், கோல்டு தான் வந்து ரொம்பவும் சேஃபான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு. கோல்டு மாதிரி வந்து ஒரு சேஃப் அண்டு இன்க்ரீஸிங் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து எனக்கு கிடையாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். நான் வந்து பேங்க் சைடில் வேலை பார்த்ததும் சரி, இப்போ இப்போ கடன் அதெல்லாம் பார்த்துட்டு வந்ததும் சொல்கிறேன். பேங்க் ஒரு கோல்டு தான் வந்து ரொம்ப ஃபிக்ஸ்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு. அது இப்போ இருக்க மிடில் கிளாஸ்க்கு இப்போ என்னை மாதிரி பொண்ணுங்க வச்சுருக்கவங்களுக்கு வந்து கோல்டு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை பற்றின வீடியோஸ் வேணுன்னா சொல்லுங்கள், நான் கோல்டு வந்து எப்படி சேவ் பண்ணணும் அப்படின்றதையும் சொல்கிறேன். இப்போ வந்து எங்களுக்கு வந்து ஒரு சீட்டு போட்டதுனாலையும் நானாக கொஞ்சம் எஃபர்ட் போட்டு கொஞ்சம் ஸ்மார்ட்டாக யோசித்ததுனால என்னால் வந்து தங்க நகையாகவும் எடுத்துக்க முடியுது. ஒரு வருஷத்தில் மூணு பவுன் என்னால் சேர்க்க முடிஞ்சுது. ஐம்பதாயிரரூபா வந்து ப்ராஃபிட்டோட. எனக்கு தெரிஞ்சு ஒரு வருஷத்தில் வந்து கோல்டு மட்டும்தான் இவ்வளோ ப்ராஃபிட் கொடுக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் என்ன பண்ணுங்கன்னா உங்களால் முடிஞ்ச மாதிரி இந்த மாதிரி ஒரு பிளானில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பாருங்கள். அதுவுமே வந்து இந்த மாதிரி வந்து எப்போனாலும் அமௌண்ட் வந்து நம்ம கட்டலாம் அப்படின்ற மாதிரி பிளானில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அது வந்து எப்படின்னா உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கிடைக்கும்போது நீங்கள் வந்து இந்த மாதம் வந்து அது தங்க நகையில் அந்த சீட்டில் போட்டிங்க அப்படின்னா அடுத்த மாதம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ரேட்டு வந்து கூடியிருக்கும். அன்றைக்கி நீங்கள் அந்த பத்தாயிரத்தை இல்லை நான் மாதம் மாதம் அந்த தேதிக்கு தான் போடுவேன் அப்படின்னு நீங்கள் ஃபிக்ஸ்டாக வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு பெனிஃபிட் கிடைக்காது. நானே தீபாவளி பொங்கல் அந்த டயத்தில் வந்து அமௌண்ட்டை போட்டதுனால தான் எனக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட் கிடச்சிருக்கு. இதுவே நான் மாதம் மாதம் வந்து சீட்டு போடுற மாதிரி பத்தாயிரரூபா பத்தாயிரரூபா மட்டும் தான் கட்டியிருந்தேன்னா எனக்கு வந்து கண்டிப்பாக இந்த அளவுக்கு வந்து பெனிஃபிட் கிடச்சிருந்துருக்காது. இதுதான் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். வேறு ஏதாவது சேவிங் டிப்ஸ் ஏதாவது வேணும், அப்புறம் இந்த சேவிங் வந்து நான் எப்படி வந்து பத்தாயிரம் பண்ணேன் நாற்பதாயிரம் சம்பளத்தில் அப்படின்னா வேணும்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்புறம் வந்து இதில் உங்களுக்கு ஏதாவது என்னோடய சேவிங்கில் வந்து ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you. Subscribe my channel.